என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
பண்ணிட்டா மறுபடியும் நம்ம தாண்டி போறதுக்கு துட்டு இல்லையே. இங்க இருந்து ஏரோப்ளேன் செலவுக்கு காசு போனோம், மொத்தமே இங்க செலவு பண்ணிட்டா அங்கிருந்து பிளைட் சார்ஜுக்கு துட்டு இல்லை, இங்கேயே போட்டு பச்சிருவாங்க. அப்படி ஆனவங்க தான் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் ஒரு நிலைக்கு வந்தவங்க. ஆஹ் நித்யானந்தாவும் ஒரு நல்ல ஆன்மீகவாதி தான். இடையில சர்க்கிள், சின்ன சர்க்கிள், அதுல மாட்டிக்கினாரு, வலிச்சு விட்டாங்க. அதோட கோயந்தா போட்டுன்னு போனாரு. இப்ப கடைசியில போய் எங்கேயோ நாடு தனி நாடு வாங்கி அது வாங்கி என்ன பண்ண, எத்தனை வருஷம் இன்னும் உயிரோடு இருப்பார் அவரு.
தனி நாடே வாங்கிட்டாரு. இரநூறு வருஷம் இருக்குன்னு கேட்டுதான் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அவரு அவரு ஆஹ்
இறந்துட்டாங்கன்னே சொல்லிட்டாங்க.
இல்ல வந்தாரு.
அதுதாம்மா, அவரு உயிரோட இரநூறு வருஷம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எவ்வளவு சாப்பிடுவாரு? நம்ம சாப்பிட்ற மாதிரி இவ்வளவு தானே. அவர் ஏதாவது டெய்லி நாலு மூட்டை சாப்பிடுவாரா?
இப்ப ஒரு வேளை தான்.
அவ்வளவுதாம்மா. அப்ப அது எதுக்குமா அது ஒரு நாடு எதுக்கு? என்ன சாப்பிட போறாரு ஒரு நாடு வச்சுக்கின்னு இல்லையா? இப்ப நம்மளும் ஒரு புடி தான் சாப்பிடுறோம், அவனும் ஒரு புடி தான். அவன் நாட்டை வச்சிருந்தா என்ன, நம்ம வச்சில்லாதால நம்ம ஒரு புடி சாப்பிட்டுறோமே. வச்சுன்னு இருக்கிறவனும் அதே ஒரு புடி தானே சாப்பிட்றான். அவன் ஒரு பத்து படி சாப்பிட்டான்னா, இப்ப நாடு வச்சுக்கிறான் பத்து படி சாப்பிட்டான்ப்பா, அது பெரிய விஷயம்ப்பா, நம்மளால முடியலையாப்பான்னு நம்ம ஏங்கலாம். அது எந்த நாடு வச்சிருந்தாலும் சாப்பிட்றது அந்த ஒரு புடி தான். மண்ணாதி மண்ணனும் மண்ணுக்குள்ள. அப்புறம் அப்புறம் எதுக்கு மத்ததெல்லாம் அவசியம் இல்லாததானே புச்சின்னு சுத்தி கிடக்குறாங்க.
ஐயா இப்போ மனம் மனம் வந்து இப்போ ஒருத்தரை வந்து கெடுதல் பண்ணணும்னு நினைக்குது. உதாரணத்துக்கு சொல்றேன் ஐயா. ஆனா வந்து ஒருத்தரை அடிக்கணும்னு நினைக்குது, ஆனா அடிக்கல, நிப்பாட்டிடுறோம். ஆனா அது நினைக்கிறது தப்பா இல்ல செயல்படுத்தினாதான் இதுவாகுது?
நினைப்பே தப்பு தான்ப்பா, நினைப்பே தப்பு தான்,
அது இல்ல அது செயல்படுத்தினாதான், இல்ல நினைச்சாலே தப்பு தான்.
நினைச்சாலே தப்பு தான். அதாவது வாக்கு, மனம், காயம், மூணு விஷயங்கள் சொல்றாங்க. வார்த்தையால திட்டுறது, வார்த்தையால திட்டுறது அதுவும் பாவம். சும்மா உக்காந்துருவன போய் நான் அனாவசியமா திட்டிட்டேன்னா அவன் நம்ம என்னப்பா பண்ணோம், சும்மா தானே உட்காந்து பாடுவன் திட்டி போயிட்டானா போனா அவன் மனசளவுல புழுங்கி அந்த வேதனைப்பட்டான்னா அந்த பாவம் என்ன சேரும், அதுக்கான தண்டனை எனக்கு உண்டு. மனம்ன்றது மனசால அடுத்தவங்களை தப்பா நினைக்கிறது. நான் வெளியே சொல்லவே மாட்டேன், மனசாலேயே தப்பாவே நினைக்கிறது. அவன் போறான் பார், அவன் அப்படியே போய் அப்படியே செத்து போனோம், ஒரு பைக்ல போறான், அவன் என்ன ஆக்சிடென்டா அப்படியே போயிருந்தான் அவன். இப்படி நான் நான் மனசால நினைக்கிறேன்னா அந்த பாவம் எனக்கு வந்து சேரும்.
நினைச்சா நம்மளுக்கு தான் வரும்.
இது மனம், வாக்கு, காயம்ன்றது உடலால. ஒரு அறை விட்டான்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பாவம். அப்போ மனம், வாக்கு, காயம்ன்ற மூணு விஷயத்தாலையும் பாவம் நம்மள வந்து சேரும்.
சாமி இப்போ ஆடு வெட்டுறாங்க, மாடு வெட்டுறாங்க, அது வந்து தொழில்ன்றாங்க.
மனுஷனே வெட்டுறாங்க, அதுவும் தொழிலுன்னு தான் சொல்லிக்கிறாங்க.
அ- அதான் அதான் சாமி, இப்போ என்னன்னா, இப்ப அந்த ஜெயிலர்லாம் வந்து தூக்கு போடுறாங்க, அவர் தான் வந்து இறக்குறாரு. அது வந்து அவருக்கு பாவம் சேருமா?
அவருக்கு எப்படி பாவம் செய்யறாங்க? அவருக்கு எப்படி பாவம் செய்யறாங்க?
அதான் சாமி.
கடமையை செய்யறாரு அவரு. அதாவது கர்ம யோகம். கர்ம யோகம்னா என்ன? கர்மான்னா என்ன? முதல்ல வேலை தான் கர்மம். உனக்கு அந்த கர்ம யோகம்னே பேர் வச்சாங்க அதுக்கு. நீ உன்னோட கர்மாவை செய்துக்கிட்டே இருக்கணும். அதுல வர பாவ புண்ணியம் நீ எதிர்பார்க்க கூடாது. அது இறைவனுக்கு சமர்ப்பணம்னு போயிட்டே இருக்கணும். அப்போ உன்னை பாதிக்காது. நீ எப்ப நான் செய்தேன்னு நினைக்கிறியோ அப்போ உன்னைதான் பிடிச்சிக்கணும்.
ஓ,
அதே மாதிரிதான் அவங்க ஜெயிலரும். அவங்க எல்லாம் என்னன்னா, நம்ம எப்படி இறைவனை இறைவன் கிட்ட அதை விட்டுறணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி ஜெயிலர்னா சட்டத்துக்கிட்ட அதை விட்டுருவாங்க. சட்டப்படி எனக்கு தூக்கு போட வேண்டியது என் வேலை, ஆர்டர் போட வேண்டியது ஜட்ஜோட வேலை. ஜட்ஜு ஆர்டர் போட்டாரு, நான் தூக்கு போட்டேன். இதுல எங்க பாவம் வந்தது, எங்க புண்ணியம் வந்தது? பாவம் கிட்ட புண்ணியம். அவன் கர்ம வினையை செய்துன்னு இருக்கிறான், அது கர்மா.
சரி சாமி, ஆத்மானந்த சாமி.
செயல்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இங்க வரீங்க. நினைவு இல்லைன்னா நீங்க இங்க வர மாட்டீங்கல்ல. இந்த நினைவு வந்தாதானே இங்க வரீங்க. கடைசியா அதை தாங்கிக்கிட்டே வந்து கடைசியா அப்பா அம்மாவோட தொப்புள் கொடி கட் பண்ணதுக்கு அப்புறம் வெளியில இருந்து மு முப்பொருள் உள்ள வரும். அகார உகார மகாரம். அப்படி உள்ள வரும்போது அப்ப வர்றது மனம். உங்களுக்கு தனியா வர மனம். அது ஏற்கனவே மனம் இருக்கு. அப்போ புதுசா வந்தது வெளியில இருந்து வருது இல்ல, ஏற்கனவே இருக்கிறதோட இது போய் ஜாயின் பண்ணும். சரி.
ஊரை பக்கத்துல இருந்து வரேன்.
ஆ
இப்ப நீங்க சொல்லும்போது தியானம் பண்ணா மனம் அ- அடங்கும்னு சொல்றீங்க.
ஆ
மனம் அடங்கினால் ஆசை அடங்கும் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா
ஆசை அடங்கினால் தேடல் எதுவும் இருக்காதுன்றீங்க.
ஆமா ஆமா
நான் திருமணம் பண்ணி இருக்கேன்.
ம்
தேடல் எதுவும் இல்லாமல் நான் வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தா என் குடும்பத்தை எப்படி நடத்துறது? நான்
அப்படி சொல்லலையே. தேடல்னா நீங்க ஆன்மீக தேடல், வேலையே தேடக்கூடாது, வீட்டுல உட்காந்து யாருமே சொல்லலையே. அப்படிலாம் நாங்க சொன்னா உங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுங்க, உங்க பொண்டாட்டி அங்கிருந்து உருட்டு கட்டத்துன்னு வந்து இங்க என்ன குழப்பாங்க.
அதுதான் கேட்கிறேன்.
நான் சொல்லுவேன், நான் உஷாரா தானே இருக்கிறேன். அப்படியெல்லாம் நாங்க யாரையும் சொல்றது இல்லை, ஒருத்தரையும் அப்படி சொல்றது இல்லை.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன்.
நீ அப்படி அப்படி இருக்கவே கூடாது.
அப்படி இருந்தா நம்ம எப்படி குடும்பம்?
அது தவறான இது கேள்வியே தவறு. எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆசை இருக்கக்கூடாதுன்னா எந்த ஆசையும் இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. குடும்பம் நடத்துறதுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு. குடும்பத்துக்கு பிள்ளை குட்டிங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இப்ப நீங்க சம்பாரிச்சு ஆகணும். அப்ப வேலைக்கு போகணுன்ற ஒரு ஆசை இருக்கணும். வேலையில சம்பளம் ஒரு பத்து ரூபா கூட கொடுத்தா நல்லா இருக்கும். இல்லை இந்த கம்பெனி இல்லைன்னா இன்னொரு கம்பெனில பத்து ரூபா கூட கொடுத்தா இதை விட்டுட்டு அங்க போயிடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பத்து ரூபா அங்க அதிகமா தரான், வாழ்க்கை நடத்தி ஆகணும், குடும்பம் நடத்தி ஆகணும், அங்க போயிடலாம், தப்பு கிடையாது. அது என்ன வந்து இது இவரு ரொம்ப ஆசைப்பட்டுக்கின்னு இவருக்கு பேராசைப்பா இந்த கம்பெனி விட்டு அந்த கம்பெனிக்கு போறாருப்பா, அது சொல்ல முடியாது. ஏன்னா குடும்பம் நடத்தி ஆகணும், அந்த நிர்பந்தம் உங்களுக்கு இருக்கு, அது கடமை அது. அதனால போய் தான் ஆகணும், சம்பாதிச்சு தான் ஆகணும், பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றி ஆகணும், அது கடமை. அதனால அது வந்து ஆசைன்றது அது தப்பு கிடையாது. ஆனா கம்பெனி போன உடனே கம்பெனி ஓனரை பொறுத்தளவு நம்ம ஓனரா இல்லைன்னு நினைச்சா அது தப்பு தானே. அதுதான் தப்புன்னு சொல்றேன். ஓனரை போட்டு தள்ளக்கூடாது. எல்லாரும் உன்னை நம்பி எல்லா பொறுப்பும் கொடுத்தா எப்படா ஏமாறாரு போட்டு தள்ளிட்டு திண்ணைய பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சா அது தப்பு. அதுதான் வந்து பேராசை. அது இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம்.
இப்ப நான் இந்த பாதையை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் ஏதோ ஒரு சமயத்துல ஞா ஞானம் அடையணுன்றதுக்காக.
ம் ம்
இப்ப ஆசையை அறுத்தால் தான் ஞானம் அடையணும்னும் போது, நான் இந்த குடும்பம் அதெல்லாம் செய்யணுன்ற அந்த ஆசையை நடத்திக்கிட்டே நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த பாதையில பயணிக்கிறேன்னா என்னால எப்படி ஞானம் அடைய முடியும்?
ம் ஆ குடும்பத்துல இருந்து தான் ஞானத்தை. அதுக்கு உதாரணம் எங்க ஐயாவையே சொல்லலாம். அவர் ஐயா வந்து ஐசிஎஃப்ல வேலை செய்தாரு, குடும்பத்திலே இருந்தாரு, குடும்பம் நடத்திக்கிட்டே தான் ஞானத்துக்கு வந்தாரு. ஞானத்துக்கு வந்து இன்னைக்கு சமாதி நிலைக்கு வந்துட்டாரு. அவர் இன்னைக்கு சமாதி ஆயிட்டாரு. இதெல்லாம் குடும்பத்துல இருந்தே பண்ணாரு. அப்படிதான் எல்லாரையும் பண்ண சொல்லியிருக்கிறாரு. குடும்பத்தை விட்டுட்டு ஓடுங்கன்னு யாரையும் சொல்லல.
இல்ல, நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இப்ப பட்டினத்தார், வள்ளலார், இது மாதிரி அஹ், திருமூலர்லாம் இருக்காங்க.
ஆ ஆ அவங்கள எல்லாம் வந்து நம்ம பேசவே முடியாது. அவங்க ஞானிகள், அவங்க பிறவி ஞானிகள். நம்மெல்லாம் அப்படி இல்லையே, என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்துட்டு தானே கடைசியா இங்க வந்துக்கிறோம். அப்புறம் நம்ம போய் அவங்கள பத்தி பேசலாமா? இப்படி பேசக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து பிறவிலேயே ஞானிகள். ரெண்டாவது உங்களுக்கு தெரியும், பட்டினத்தாருக்கு யாரு குழந்தையா போனாங்க?
சிவபெருமான்.
சிவபெருமான். அப்ப என்ன அர்த்தம்? பிறவி ஞானிகள் அவங்கெல்லாம். ஒவ்வொரு ஞானிகளும் அவங்களோட ஞானம் வந்ததுன்னா, இப்போ ஒண்ணும் இல்ல, ரமணரு பன்னெண்டு வயசுல பதிமூணு பதினாலு வயசுலயே வந்து அவரு திருச்சுழி அவரோட சொந்த ஊரு. அங்கேருந்து அவர் பாட்டுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் அவங்க பெரியப்பா கிட்ட வாங்கிக்கின்னு நேராக திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மூணு இட்லி சாப்பிட்டுட்டு திருக்குளத்துல குளிச்சுட்டு மீதி இருக்கிற ஒரு ரூபாய் தூக்கி திருக்குளத்துல போட்டு கட்டி இந்த வேஷ்டியை கீச்சு ஒரு கோமணம் கட்டின்னு போய் உட்காந்துட்டாரு. யார் அவரை உட்கார சொன்னாங்க? யார் வந்து அவருக்கு தீட்சை கொடுத்தாங்க? யார் அவருக்கு குரு? எதுவுமே கிடையாது. பிறவி ஞானி அவங்கெல்லாம். பிறக்கும் போதே ஞானத்தோட பிறந்தவங்க. அந்த ஒரு பொறி தட்டின உடனே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, டக்குன்னு ஞானம் வந்தது. ஞானம் வந்தவொடனே அதுக்கான பாதையை தேர்ந்தெடுத்து எங்க போய் உக்காந்தா நமக்கு ஞானம் கை கூடும்னு நினைச்சாங்க. திருவண்ணாமலைக்கு வந்தாரு, உக்காந்தாரு. பெரிய மிகப்பெரிய ஞானி. இன்னைக்கு அவரு அவ்வளோ பெரிய ஞானி ஆயிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் வந்து குரு வரணும், ஒரு தேடல் இருக்குது அவருக்கு, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்தாதான் வரும்னு கிடையாது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.